ஆமாம்,
சென்னைக்காரங்களுக்கு இங்க வாங்கினா ரொம்ப லாபம்ல, ஒரிஜினல் கறியெல்லாம் சாப்பிடுவாங்க.
ஆமாங்க சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
475க்கு நீங்க உயிரிடல் விற்கிறீங்க.
ஆமாங்க சார்,
13ன்னு அப்போ ஒரு 5 ரூபா 5-6 ரூபா தான் வந்துரு.
ஆமாங்க சார். அதிகமாக நம்ம லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்காக வெட்டுக்காக வாங்குவாங்க.
கருப்பானா நிற்குது, ஒன்று ஒன்று நிற்குது. இதெல்லாம் கருப்பு தானே?
இருக்குங்க சார். இது பியூர் கருப்பு தான் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் உயிரிடை?
வந்து எடை பார்த்தாங்களா எவ்வளோ ரேட் அவ்வளோதான் சார், நியாயமாக இருக்கும்.
சுத்தமாக நியாயமா இருக்கும். இதே 475 கொடுக்கலாம் உயிரிடை.
கண்டிப்பாக தாராளமாக கொடுக்கலாம் சார். மொத்தமாக எடுத்தாலும் அதே ரேட்டு தான், சிங்கிளாக எடுத்தாலும் அதே ரேட்டு. எதுவும் தனியாக சேனை ஊசி போட வேண்டிய அவசியமே கிடையாது.
இந்த பால்லாம் எங்கே சார் போகுது? பால் எடுத்து கொஞ்சம் மீதி இருக்க எடுத்துருக்கீங்களா? இல்லை சென்னையில் யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்கலாமா?
இப்போ லிட்டர் வந்து தாராளமாக கொடுக்கலாம் சார்.
கொடுக்கலாம்.
லிட்டர் 60 ரூபான்னு கொடுக்குறோம் காங்கேயத்தில்.
காளமாடு மாதிரி இருக்குதா?
ஆமாங்க சார், நாட்டு மாடு தான். காரின்னு சொன்னோம்ல, இது நம்மக்கிட்டே பிறந்து வளர்ந்த காலை சார்.
பொலிக்காளை.
நம்மக்கிட்ட காரின்னு சொல்லுவாங்க.
பிளாக் ஷெப்பர்ட்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கிட்ட பப்பீஸ் அவைலபிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேல் ஒரு ஃபீமேல் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு இவங்க. இப்போ நீங்கள் ஜெர்மன் ஷெப்பர்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் ஷெப்பர்டு அவங்களோட ஃபாதர் இவங்க தான். இவங்க வந்து உங்களுக்கு கார்டன் பர்பஸ்க்கு நல்லா இருப்பாங்க. இப்போ நம்பி நீங்கள் விட்டு போகலாம். வீட்டில் லேடிஸோ யாரோ இப்போ சின்ன குழந்தைங்க இருக்குன்னா இவங்க நம்பி நீங்கள் தாராளமாக விட்டு போகலாம் சார். அங்கே பப்பீஸ் பார்த்தீங்கல்ல, அவங்களோட அப்பா இவர் தான் ஃபாதர். சாம்பியன் லைனேஜ் 31 இன்ச்சு இருப்பாங்க அவங்க. பார்த்ததுமே வந்து பப்பீஸ் புக் பண்ணி வச்சிருவாங்க இத்தனைக்கும். இப்போ இந்த லிட்டர்னா அடுத்த லிட்டர் எனக்கு வேணும்னு புக் பண்ணி வச்சிருவாங்க.
நம்ம ஆர்டர் போட்டிங்கன்னா மினிமம் ஒரு 20-30 குஞ்சு கேட்டிங்கன்னா நம்ம சென்னையில் பார்சல் முறையிலும் அனுப்பலாம். ஒரு நாள் குஞ்சு பார்த்தீங்கன்னா 70 ரூபா தரோம் சார். ஒரு மாதம் குஞ்சு பார்த்தீங்கன்னா 120 ரூபான்னு தரோம் சார். ஒரு 800 மரம் இருக்குங்க சார். 800 மரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 6-7 வெரைட்டி வச்சுருக்கோம் சார். பங்கனப்பள்ளி இருக்குங்க சார்.
சென்னைக்கெல்லாம் சப்போஸ் ஏதாவது கஸ்டமர் கேட்காங்கன்னா
இப்போ ஆன்லைனில் கொடுத்துட்ருக்கோம் சார். நம்ம கிலோ 2 கிலோ சார்.
எப்படி எவ்வளோ கிலோனா கொடுப்பீங்க சார்? வணக்கம் சார்.
மஞ்சு ஒருங்கிணைந்த பண்ணை திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் இருக்குங்க சார். வெள்ளாட்டு கிடா குட்டிகள் வளர்க்குறோம். ப்ளஸ் நாட்டுக்கோழி இயல், நாட்டு மாடுகள் எல்லாமே உண்டு சார்.
இந்த கிடாக்குட்டிலாம் எத்தனை மாசத்துல விற்பனைக்கு வருது சார்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதத்துலேருந்து நம்ம கொடுக்குறோம் சார். குட்டியாக நம்ம பால் குட்டியாக நம்ம தரதில்லை. பால் மறுக்கடித்த குட்டியை தான் நம்ம வெட்டுக்காகவும் கொடுக்குறோம், வளர்ப்புக்காகவும் கொடுக்குறோம். எந்த ஒரு விசேஷத்துக்குனாலும் தேவையான அளவுக்கு நம்ம கறி டேஸ்ட்டாக இருக்கிற அளவுக்கு நம்ம மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறோம். மற்ற பண்ணையிலெல்லாம் தீவனம் வைப்பாங்க. நம்ம பண்ணையில் வந்து தீவன முறை எதுவுமே கிடையாது. இதில் பற்றி விட்டோம்னா சாயங்காலம் 4 மணிக்கு தான் சார் கொட்டைக்கு வரும். கொட்டையில் பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும் தான் வைப்போம். மேய்ச்சல் முறையில் தான். நைட்டு தீவனம் எதுவுமே கிடையாதுங்க சார். நம்ம அடர் தீவனம் எதுவும் கொடுக்கறது கிடையாது.
இயற்கையான முறையில் வளர்ப்பு.
இயற்கையான முறையில் தான் சார் நம்ம பண்ணுறதே. பண்ணையில் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கோம். செயற்கை உரம் நம்ம பண்ணையில் எதுவுமே கிடையாதுங்க சார்.
சரி சார், சென்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் சார்?
சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 85 கிலோமீட்டருங்க சார் நம்ம பண்ணைக்கு.
அவ்வளவுதான். அப்போ சென்னை மக்களுக்கு இந்த குட்டிகளை வாங்கி எடுத்து டெலிவரி உண்டா இல்லாட்ட வந்து தான் எடுக்கணுமா சார்?
அவ்வளோதான் சார். தாராளமாக வந்து எடுத்துக்கலாம் சார். வந்து தான் சார் எடுக்கணும். டெலிவரினா ஒரு உருப்படி வந்து ஒரு 20க்கு மேலே சொன்னாங்கன்னா நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி டெலிவரி பண்ணலாம் சார்.
டெலிவரி உண்டு. உயிரிடை எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க? இதுல
உயிரிடை பார்த்தீங்கன்னா 475 ரூபான்னு கொடுக்குறோம் சார். ஆமாம் சார்.
தமிழ்நாடு ஃபுல்லாவே 500 தாண்டிட்ட ஒரு கிலோ கறி வெள்ளாட்டங்கடா.
இல்லை சார், நமக்கு வந்து செலவுனா வந்து கம்மி சார். நமக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து தரமான பொருள் கொடுக்கணும். அதுவும் மலிவு விலையில வந்து கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணுறோம் சார்.
ஒரு டைம் உங்கள்கிட்ட வாங்கினா அடுத்த டைம் வருவாங்களா?
கம்பல்சரி வருவாங்க சார். தேடி வருவாங்க. நம்ம பண்ணையை தேடி கேட்டுட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க சார்.
கசாப் கடைக்காரர்களுக்கு இதுக்கு லாபம் இருக்குமா?
கசாப்பு கடைக்காரங்களுக்கும் லாபம் உண்டு சார். ஏன்னா கறி பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 1000 ரூபா விற்கிறாங்க சார். நம்மக்கிட்ட வாங்குறது லைவ் வெயிட்டில் வாங்கினாலும் இப்போ மிஞ்சி போனால் ஒரு 1/3 தான் சார் நம்ம கழிப்பு போவோம். அதை படித்து அதை பார்க்கக்குள்ளேயும் கசாப்பு கடைக்கும் வந்து லாபகரமான விலை தான் சார் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ 475க்கு நீங்கள் உயிரிடல் விற்கிறீங்க.
ஆமாங்க சார்.
இது கறியை ஆரம்பிச்சில் எவ்வளோக்கு வாய்ப்பு இருக்குது சார்? 750 800 ரேஞ்சு
இப்போ வரோம் சார். 1000 ரூபா விற்கிறாங்க சார் இப்போ சென்னையில் வெள்ளாட்டு. அது பியூர் வெள்ளாட்டுங்கறின்றது கிடைக்கிறது ரொம்ப ரிஸ்க்குங்க சார். நான் நார்த் இந்தியா ஆடுகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சிங்க. நான் ஒரு முறை எடுத்தாங்கன்னா மறுபடியும் நம்ம கஸ்டமர் வந்து தேடி வருவாங்க சார் நம்ம கிட்டேக்கு.
வளர்ப்புக்கும் குட்டிகள் கிடக்க
ஒரு 3-4 மாத குட்டிகள் அது 475.
4 மாதம் அதுவும் 475 தான். இந்த குட்டியை நம்ம 475 எடை போடுறது உயிரிடை எவ்வளோ இருக்கு வாய்ப்பு இருக்குது? அந்த குட்டி, இந்த குட்டி
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 கிலோ வரும் சார் உயிரடை.
உயிரிடை 13ன்னு அப்போ ஒரு 5 ரூபா 5,000 ரூபா தான் வந்துரு.
ஆமாங்க சார். அதிகமாக நம்ம லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்காக வெட்டுக்காக வாங்குவாங்க. அந்த கொம்பு சுழி சுத்தம், அந்த கொட்டை அடிக்காமல் இருக்கிறது, உர கொட்டை ஒன்றா இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சுருப்போம் சார் நம்ம.
இப்போ கோயிலுக்கு ஆகுமோ இதெல்லாம்?
ஆமாம் சார்.
இந்த ஏரியாவில் விட சின்னதெல்லாம் கொடுப்பாங்களா கோயிலுக்கு?
சின்னதுன்னா ரொம்ப சின்னதாக வெட்ட மாட்டாங்க சார். லைவ் வெயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோ ரேஞ்சில் எடுப்பாங்க சார்.
கோயிலுக்கு இது பண்ணுவாங்கண்ணே.
கோயிலுக்கு எடுப்பாங்க.
கோயிலுக்குன்னா கருப்பு கலர்ல வாங்குவாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயிலுக்கு மட்டும்தான் சார் இந்த கருப்பு கடான்னு தேடுவாங்க. மற்ற எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கடாலும் கொடுக்கலாம். ஆனால் கொம்பு உடையாமல் சுழி சுத்தமாக இருக்கிறது தான் இருக்குங்க சார்.
கருப்பு ஆனால் நிற்குது, ஒன்று ஒன்று நிற்குது. இதெல்லாம் கருப்பு தானே?
இது பியூர் கருப்பு தான் சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார் உயிரிடை?
உயிரோட வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 15 கிலோ வரும் சார்.
15 கிலோ.
15 கிலோ 475.
475 போட்டாச்சுன்னா எவ்வளோ ரேட் வருது?
475ன்னா ஆமாங்க சார், 7,500 தான் சார்.
7,500 ரூபா. அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான்.
இல்லை கருப்பு கடாய்களுக்கு வேற மற்ற இதுலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரேட்டு இல்லை.
ஆமாம் சார். அது நம்மக்கிட்ட வந்து எல்லாமே ஒன்று தான் சார். யார் குழந்தை வந்தாலும் அந்த ரேட்டு தான் சார். வந்து எடை பார்த்தாங்களா எவ்வளோ ரேட்டு அவ்வளோதான் சார்.
சுத்தமாக நியாயமாக இருக்கும்.
நியாயமாக இருக்கும். இப்போ ஒன்று சொல்லி அப்போ ஒன்று சொல்லி வியாபாரம் பண்ணுற பழக்கம் நமக்கு கிடையாது சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடா குட்டிங்களாம் வந்து ஆடி மாதத்தில் ஒரு ஆஃபர் விட்ருக்கோம் சார். ஒரு கடா குட்டி வாங்கினா 10 கிலோ மாங்காய் ஃப்ரீ, இல்லைன்னா நாட்டுக்கோழி வந்து ஒரு கோழி ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்கோம் சார். ஏன்னா நம்மக்கிட்ட கடா இருக்கிறதுனால நிறைய ஆடி மாதத்துக்கு வந்து கிடா வெட்டு நிறைய வெட்டுவாங்க சார். நம்மக்கிட்ட வந்து கடாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குங்க. கொம்பு உடையாமல் கொட்டடிக்காமல் கரெக்டாக இருக்குங்க.
கடாக்குட்டி மட்டும் தான் உண்டு,
ஆமாம் சார். நம்மக்கிட்ட வந்து ஸ்பெசிஃபிக்காக கடா குட்டி மட்டும்தான் சார், வேறு எதுவும் பண்ண மாட்டோம். நம்ம பண்ண பொட்டையாடுகள் இல்லை.
பெட்டையாடுகள் இல்லை. இதெல்லாம் எங்கே சார் பர்ச்சேஸ் பண்ணுதீங்க?
இப்போ நம்ம பண்ண ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல வச்சுருக்கோம் சார் ஆடுங்க.
ரொம்ப விலை.
அங்கேருந்து நம்ம தாயாடு அங்கேருந்து நம்ம இங்கே கடா குட்டி மட்டும் ஷிஃப்ட் பண்ணுவோம் சார்.
தாயாடு தாயாடு எவ்வளோ சார் இருக்காங்க?
தாயாடு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஆடு இருக்குங்க சார்.
ஓ, அதுலேருந்து குட்டிகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
குட்டிகள் மட்டும்தான், அதில் கெடா குட்டி மட்டும் தான் நம்ம இடத்துக்கு கொண்டு வரோம். வெளியே எதுவும் பர்ச்சேஸ்லாம் கிடையாது சார். நம்ம மேய்ச்சல் முறையில் பார்த்தீங்கன்னா திறந்த வெளி தான் சார். காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கு பற்றி விட்டோம்னா கரெக்டாக 4 மணிக்கு தான் சார் உள்ளே வரும் கோட்டைக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா அங்கங்கே சாப்பிட்டுப்பாங்க. மற்றபடி நம்ம மெடிசன்ஸோ அடர் தீவனமோ எதுவுமே கொடுக்குறது இல்லைங்க சார். நம்ம இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா மூலிகை செடிகள் அதிகம் சார். இயற்கை முறையில் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டாசிலிங்கி, தூதுவளை, முடக்கத்தான் அந்த மாதிரி நிறையா இருக்கும் சார் நம்ம தோட்டத்தை.
ஓ, அப்படி செடிகள் நிறைய வச்சிருக்கீங்க. ஓ, காடு என்ன இது?
ஆமாம். நம்ம மேய்ச்சல் முறையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இயற்கை மூலிகையாக சாப்பிட்றதுனால நம்ம கிட்ட வந்து கறி வந்து அடித்து சொல்லுவாங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஒரு முறை வாங்கினாங்கன்னா அடுத்த முறை நம்ம கிட்ட தேடி வருவாங்க சார் கஸ்டமர்.
சென்னைக்காரங்களுக்கு இங்கே வாங்கினா ரொம்ப லாபம்ல.
ஆமாங்க சார்.
ஒரிஜினல் கறியெல்லாம் சாப்பிடுவாங்க.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அங்கே சாப்பிடுறதெல்லாம் என்னத்துல சாப்பிடுவாங்க பிராயில்.
சில பண்ணைகள்லாம் பார்த்தீங்கன்னா தீவனம் போட்டு தான் வளர்ப்பாங்க வெயிட்டேஜுக்காக. நம்ம அந்த மாதிரி முறை பண்ணுறதில்ல.
ஏன்னா கொடுக்குறது வந்து கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக கொடுக்கணும், நியாயமாக கொடுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த முறையில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனால் மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய அந்த ஆடுகள் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சார். கறியும் வந்து இந்த திக்னஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் இருக்கும்.
உங்ககிட்ட பெரிய பெரிய முத்திர முத்திர கிடாலாம் உண்டா இல்லையா?
இருக்குங்க சார். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 15லேருந்து 35 லைவ் வெயிட் வரைக்கும் இருக்குங்க சார். நம்மக்கிட்ட கிடா குட்டிங்க 40 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வராங்க சார். நம்மக்கிட்ட வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க வந்து 4 பேர்கிட்ட நம்மக்கிட்ட பொருள் தரமாக கொடுத்தா தான் சார் 4 பேர் வர முடியும். நம்மக்கிட்ட வாங்குற ஒருத்தர் வாங்குற நான் 10 பேர்கிட்ட சொல்லுவார். அந்த 10 பேர் 100 பேராக மாறிடுவாங்க. நம்ம கொடுக்குற தரம் தான் சார் மெயின்.
இப்போ 100 கிடா கட்டி நம்ம போடுதோம், வித்துட்டுன்னு அடுத்தால வந்துருமா உடனே உங்களுக்கு ஸ்டாக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாங்க சார், கண்டிப்பாக வரும் சார், வந்துகிட்டே இருக்கும்.
இதே 475 கொடுக்கலாம் உயிரிட.
கண்டிப்பாக தாராளமாக கொடுக்கலாம் சார். மொத்தமாக எடுத்தாலும் அதே ரேட்டு தான், சிங்கிளாக எடுத்தாலும் அதே ரேட்டு தான் சார். நாட்டினத்தில் பார்த்தீங்கன்னா நான் கிர் வச்சுருக்கோம். கிர் காட்டில் குஜராத்தில் சார் நேரடியாக போயிட்டு நான் தான் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேங்க சார்.
இது எங்க வாங்குறீங்க?
கிர் காட்டிலேருந்து கிர்.
குஜராத்ல இருந்து கொண்டு வர ரொம்ப கஷ்டம்ல, ரிஸ்க் இல்ல.
ஆமாம் சார், எல்லாம் வேன் கொண்டு வந்து கிட்டத்தட்ட 2.5 நாள் ஆயிடுச்சுங்க சார். அங்கேருந்து
அங்கிருந்து டிராவல் கொண்டு வர முடியாது. அங்க எல்லாமே நிறைய சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா?
அதெல்லாம் நம்ம ப்ராப்பராக எல்லாமே வாங்கிட்டு தான் சார் கொண்டு வரோம்.
அங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு சார் இது?
இது வந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆகுங்க சார். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 கண்ணுக்குட்டி போட்டிருக்குங்க. 2 கண்ணுக்குட்டி நம்மக்கிட்ட நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சுங்க. ஒரிஜினல் கிருங்க இது வந்து லிலிடின்னு சொல்லுவாங்க சார்.
கிரில் என்ன வெரைட்டி சார்? கொம்பு ஒரு மாதிரி இருக்கேன்.
இந்த கலர் வந்து பிளாக்கு ரெட்டு வருங்க.
பால்லாம் எவ்வளவு சார் இருக்கும் இதுல?
பால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 லிட்டருக்கு மேலே கொடுக்கும் சார் ஒரு வேளைக்கு.
ஒரு வேளைக்கு 5 5 10 லிட்டர்.
ஆமாம் சார்.
10 லிட்டர்ல புண்ணாக்கு கிண்ணாக்கு அடர் தீவனம் உண்மையாவா?
எதுவுமே கிடையாது சார். அடர் தீவனம் நம்ம உளுத்தம் போட்டு மட்டும் கொடுப்போம் சார் ஸ்ட்ரென்த்துக்காக. மற்றபடி பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறை தான், புல் மேய்ச்சல் முறை தான்.
ஃபுல் மேய்ச்சல். அந்த
நைட்டில் பார்த்தீங்கன்னா வைக்கோல் மட்டும் உலர் தீவனமாக வைக்கோல் கொடுப்போம்.
எப்படி சார் இருக்கும் பழகுறதுக்கு? எப்படி சாஃப்டா இருப்பானா எப்படி?
இது வந்து பார்க்கறதுக்கு வந்து அக்ரெசிவாக இருக்கும் சார். ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப சாஃப்டான கேரக்டர். இப்போ கண்ணு போட்டிருக்கான், அதனால கொஞ்சம் இதுவாக இருக்கான். மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கண்ணு போட்டால் மட்டும் கொஞ்சம் பழகின ஆளுங்க தான் கிட்ட சேர்ப்பாப்புல.
மெயின்டெனன்ஸ் பண்றது வேறவங்களா?
மெயின்டெனன்ஸ்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார். அதுங்க நோய் தாக்கம் வந்து கம்மியாக தான் இருக்கும் நம்மக்கிட்ட. அதனால தான் நம்ம செலக்ட் பண்ணி நாட்டு மாடாக வச்சு கிடையாது.
இதுக்கெல்லாம் நோய்க்கு வந்ததே கிடையாது.
பண்ணைகள்லாம் கோமாரி வரும், அது வரும், இது வரும்னாங்க. நம்ம பண்ணையில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது சார். நம்ம மூலிகை தழைக்கொடி அதை சாப்பிட்டதுனால நமக்கு தேவையான அளவுக்கு அது ஸ்ட்ரென்த் அது போயிட்டு வேலையே கிடையாது சார்.
உங்க பண்ணையில டாக்டருக்கு வேலையே கிடையாது. அப்ப நாட்டு மாடு வளர்த்தா உண்மையில டாக்டர் தேவை இருக்காதோ?
தேவை கிடையாது சார்.
இல்ல அந்த மாடுகளுக்கெல்லாம் ஜெர்சி கட்சி டெய்லி ஊசி போடணும், அதை போடணும், இதை போடணுங்காங்க, கால்சியம் கொடுக்கணும்.
அந்த மாடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போடணும்னா மாடுக்கு வந்து பொதுவாக வந்து ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டராவது 30 கிலோமீட்டராவது நடக்கணும் சார். மேய்ச்சல் முறையில் போகிறதுக்கு காரணமே அதுதான். கால்நடைன்றது கால்நடை நடந்து போனாதான் அதனுடைய கால்நடையாக இருக்கும். அதுதான் மெயின் சார்.
அதுதான் ஆரோக்கியம்.
அதுதான் ஆரோக்கியம். நம்ம கட்டி போட்டு அதை பால் கறந்து பாலுக்காகவே நம்ம பண்ணுறது இல்லை. நம்ம பண்ணையில வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால நம்ம நாட்டு மாடு வச்சு பண்ணிட்டு இருக்கோம் சார்.
A2 milk.
ஆமாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் சார்.
இது
காங்கேயத்துல வந்து புறான்னு சொல்லுவாங்க சார். அந்த கொழும்பு, அந்த மூக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்கும்.
ஓ, இது வந்து கண்ணுக்குட்டி.
துறிஞ்சல் கண்ணுக்குட்டி, துறிஞ்சல் கண்ணுக்குட்டி.
இதுக்கு தாய் எங்க இருக்கு இல்லாட்டா வெளியே?
இருக்காங்க சார், நம்மகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பண்ணையில் பிறந்த வளர்ந்த கண்ணுக்குட்டிங்க சார்.
இது வந்து
இது வந்து காங்கேயம் சார், காங்கேய காளை கண்ணுக்குட்டி.
காங்கேயம் தான் இருக்குல்ல. இது நல்லா பெருசா இருந்த மாதிரி இருக்கானே செவல்.
ஆமாம், இன்னும் நம்மக்கிட்ட இன்னும் பெருசாக இருக்காங்க சார். காரின்னு சொல்லிட்டு ஒரு காளை இருக்காப்புல.
அப்படியா? வாங்க ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம்.
ஆமாம், நம்ம வந்து இந்த ஊசி போடுற முறையெல்லாம் நம்ம எதுவும் பண்ணுறதில்ல சார். அவரை வச்சு தான் நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் மேய்க்கிறவங்களுக்கு கட்டுப்படுமா?
ஆமாம் சார், அதெல்லாம் இப்போ குழந்த மாதிரி பழகிடும் சார் அவங்க.
இது என்ன ரகம் சார்? இது காளமாடு மாதிரியே இருக்க
இது வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் தான் சார்.
காங்கேயம் ஒரிஜினல்.
ஆமாம் சார்.
இதுல பால் எவ்வளவு இருக்கு என்ன?
இது வந்து கேட்டிங்கன்னா காலையில் 3 லிட்டர் கொடுக்கும் சார். ஈவினிங் வந்து 2 லிட்டர் கொடுக்கும் சார். காங்கேயனாவே பால் கம்மி தான் சார். நம்ம பால் வந்து இரண்டாம் பட்சம் தான். பாலுக்காக நம்ம வச்சிருக்கல, அது சாணமோ கோமியமோ நம்ம கலெக்ட் பண்ணி உரமாக கன்வெர்ட் பண்ணுறோம். 2 வருஷம் வச்சு 2 கண்ணுக்குட்டிங்க நம்ம கிட்ட போட்டாச்சுங்க சார்.
ஓ, வருஷத்துக்கு ஒண்ணு போட்டுரும்.
Compulsory sir.
சென்னை பிடிக்கல எதுவும் பிரச்சனை உண்டா?
சனை பிடிக்கிறதுக்கு நம்மக்கிட்டே காலை கண்ணுக்கு ஒன்று வளர்த்து வச்சிருக்கோம் சார். நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னு அவங்க தானாகவே மேட்டிங் பண்ணிப்பாங்க. நம்ம மேட்டிங்க்கு தனியாக நம்ம எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது நாட்டு மாட்டை பொறுத்தவரையும்.
ஓ, பழைய காலத்துல வளர்த்த மாதிரி வளர்க்குறீங்க.
ஆமாம், மேய்ச்சலுக்கு போகும்போது அவங்க தேவையானதை அவங்க பார்த்துப்பாங்க சார். நம்ம எதுவும் தனியாக செனை ஊசி போட வேண்டிய அவசியமே கிடையாது.
இந்த பால்லாம் எங்க சார் போகுது? பால் எடுத்து கொஞ்சம் மீதி இருக்க எடுத்துருக்கீங்களா?
இப்போ நம்ம தயிர் மோர் அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணுறோம் சார். நம்ம இயற்கை உரம் ரெடி பண்ணதுக்காக வந்து மோர் கரைசல், கனஜீவாமிர்தம், அது ஜீவாமிர்தத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் சார். அது மெத்தட் வந்து போக பாலை வந்து நம்ம சேல்ஸுக்கு கொடுத்துறோம் சார். லிட்டர் வந்து தாராளமாக கொடுக்கலாம் சார்.
இல்ல சென்னையில யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்கலாமா? கொடுக்கலாம்.
லிட்டர் 60 ரூபான்னு கொடுக்குறோம் சார்.
எங்க ஊர்ல எல்லாம் லிட்டர் நாட்டு மாட்டு பால் 100 ரூபாய் அங்காங்க. சென்னையில 150 ரூபாய்க்குலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நமக்கு அது வந்தால் போதும் சார். நம்ம கஸ்டமர் வந்து போய் சேர்ந்தா போதும். குறிஞ்சான்னு சொல்லுவாங்க, பர்கூருன்னு சொல்லுவாங்க சார். பர்கூருடைய நேட்டிவ் சார், நம்ம தமிழ்நாட்டுடைய பர்கூருடைய நேட்டிவ். இங்கே வந்து 2 இது வந்து பார்த்தீங்கன்னா மடி உள்மடி தான் இருக்கும் சார்.
இல்ல பால் சப்போஸ் இருந்தா எவ்வளவு இருக்கும்? இல்ல
இது பார்த்தீங்கன்னா 2 லிட்டருக்கு மேலே கொடுக்கும் சார் ஒரு வேலைக்கு.
ஒரு வேளைக்கு 2 1 3 லிட்டர் ஒரு நாளைக்கு.
2 3.
கொம்பு வித்தியாசமா இருக்க.
ஆமாம்,
இந்த நாட்டு மாடுகளுக்கு இதுக்கெல்லாம் நோய் ஏதாவது வந்திருக்கா இது வரைக்கும்?
இது வரைக்கும் வந்ததில்லை சார். நம்ம மேய்ச்சல் முறை தான் சார். தீவன முறையும் மேய்ச்சல் முறையும் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம்னாவே அதுவே மெடிசன் ஆகிடும் அவங்களுக்கு. நம்ம ஆமாங்க சார்.
மனுஷனுக்கு அதே போல தானா?
இது காங்கேயத்தில் பார்த்தீங்கன்னா செவலான்னு சொல்லுவாங்க சார். நம்மகிட்ட வந்து 2 வருஷம் ஆயிடுச்சுங்க சார். இங்கே 2 கண்ணுக்குட்டி போட்டிருக்காப்புல. அங்கே ஒரு கண்ணுக்குட்டி குரான் கண்ணுக்குட்டி சொன்னோம்ல, குரான்றதுக்கு அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலு திமிழ் இந்த கொம்புலாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காங்கேயம் தான் சார்.
எந்த ஊர்ல வாங்குனீங்க இதெல்லாம்? அங்கேயே போய் வாங்கிட்டீங்க.
நேரடியாக நாங்களே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுறோம். இது வந்து காங்கேயத்தில் மயிலன்னு சொல்லுவாங்க சார்.
பெருங்குட்டு மாடு பெரிய சைஸா இருக்கலாம்,
ஆமாம், மயிலன்னு சொல்லுவாங்க. மயிலன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு வித் பிளாக்கு. அந்த காலுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாட் வருது பார்த்தீங்களா, அதுதான் மயிலைன்னு ஷோ குவாலிட்டி மாதிரி காங்கேயத்தில்.
காளமாடு மாதிரி இருக்குதா?
ஆமாங்க சார், நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு
கிட்டத்தட்ட 1 லிட்டரு 1.5 லிட்டர் தான் சார் பால் கிடைக்கும். இதில் காரின்னு சொல்லுவாங்க. அந்த குழம்பு அதெல்லாம் மூக்கு ஆமாம் ஃபுல் கருப்பாக இருக்கும்.
சுத்த கருப்புனா
கொம்பு பார்த்தீங்கன்னா நம்ம காளை மாடு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு.
இல்ல இது மேய்ச்சலுக்கு போற இடத்துல யாராவது அந்நியர்கள் உள்ள வந்தா ஒண்ணும் செய்யாது.
அந்த அளவு கிடையாது, பண்ணாதுங்க சார். நம்ம ஆளுங்க கூடவே இருப்பாங்க சார், 2 பேர் இருப்பாங்க மேய்ச்சலுக்கு, எதுவுமே பண்ணாதுங்க.
இதுக்கு பிறந்த கண்டுக்குட்டிலாம் இருக்குதா சார்?
இங்கே இருக்குங்க சார்.
காளைங்கண்ணு என்ன பண்ணுவீங்க?
காளைக்கன்று வந்து நம்ம கொடுக்குறோம் சார்.
ஜல்லிக்கட்டுக்கு எதாவது கொடுப்பீங்களா? அப்படி ஏதோ கேட்டால் கொடுக்கலாம்.
இப்போது கேட்டால் காளை கண்ணுக்குட்டி மட்டும் கொடுக்கலாம் சார். இது வந்து கிருடைய நம்ம சொன்னல சார், கிருமாடு அதனுடைய கண்ணுக்குட்டி தான் சார் இது.
ஆமாம், அதுல உள்ள கண்ணுக்குட்டியா?
இது வந்து காங்கேயம் சார்.
இதெல்லாம் எல்லாமே கிடாரி தான்.
எல்லாமே காங்கேயம், எல்லாமே கிடாரி தான். காங்கேயத்தில் நம்ம இடத்துல பிறந்து வளர்ந்த கண்ணுக்குட்டிங்க தான். இது கிரு ஃபர்ஸ்ட் கண்ணுக்குட்டி நம்ம வாங்கிட்டு வந்து இங்கே பிறந்து வளர்ந்து இப்போ சனை பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க.
இது இன்னும் எவ்வளோ நாள் கழிச்சு குட்டி போடும்? கண்ணுக்குட்டி சென்னையாக தான் இருக்கு.
இப்போ ஒரு 6 மாசத்துல ஈட்டு 2 ஈட்டு வந்ததுங்க சார். நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக ஸ்கிப் பண்ணியாச்சு.
ஓ,
இப்போ இன்னொரு 2-3 மாசத்துல ஈட்டுக்கு வந்துடும் சார். காளை சார், காரின்னு சொன்னோம்ல, இது நம்மக்கிட்டே பிறந்து வளர்ந்த காளை சார்.
பொலிக்காளை.
நம்மக்கிட்ட காரின்னு சொல்லுவாங்க. இவர் தான் இப்போ எல்லா நம்ம மாட்டுகளுக்கு வந்து மேட்டிங்க்கு வந்து இவர் தான் யூஸ் பண்ணுறோம். மேட்டிங் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா நம்மளா கொண்டு போய் எது கட்டுத்தரையில வந்து விட்டுறதெல்லாம் கிடையாது சார். மேய்ச்சல் முறையிலே அவர் ஹீட்டுக்கு வந்தோடனே ஸ்மெல் பண்ணி அவரே இது பண்ணிடுவார்.
இயற்கையாக நிறைய பசுக்கள் தான் இருக்குது.
இயற்கையாகவே பண்ணிட்டு வரலாம்.
காளைங்கன் போடலையா?
ஆமாம் சார்.
போட்டுச்சா?
இப்போ காலக்கணெல்லாம் போயிடுச்சு சார். இப்போ கொடுத்துட்டே இருக்கோம்.
ஓ, காளைங்கன் வேணும்னா வாங்கிடலாம்.
நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம வச்சுருக்கோம், வாங்கிக்கலாம்.
இவங்க பார்த்தீங்கன்னா பிளாக் ஷெப்பர்டு, ஷெப்பர்ட்லேயே வந்து பிளாக் கலர், பிளாக் ஷெப்பர்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கிட்ட பப்பீஸ் அவைலபிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேல் ஒரு ஃபீமேல் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு இவங்க. இதில் ஃபாதர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க, டோனி அவர் பேர்.
எவ்வளோ ரேட்டு சார்? ரேட்டு
சார் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,000 வரும் சார். கேசி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், 11,000 வரும். பப்பி டிபி போட்டிருக்கு, டிவார்மிங்காக ப்ராப்பராக பண்ணியிருக்கு. கார்டன் பர்பஸ் தான் சார், வீட்டுக்குள்ளே மாடியில் அந்த மாதிரி வளர்க்கலாம்
இது என்ன கலர்? ஃபுல்லாக கலர் இருக்கு.
சார். டேன் சார், இது டேன் இது black, pure black shepherd, mother மாதிரி தான். இப்போ நீங்கள் ஜெர்மன் ஷெப்பர்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் ஷெப்பர்டு, அவங்களோட ஃபாதர் இவங்க தான். இவர் பேர் டோனி, சாம்பியன் லைனேஜ், கேசி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. 3 வயசு அவங்களுக்கு. இப்போ குளிச்சாங்க இன்னைக்கு, குளிச்சு நல்லா அப்படி இருக்காங்க. இல்லைன்னா நல்லா புஸ் புஸ்ன்னு இருப்பார். ஆமாம் சார், ஜெர்மன் ஷெப்பர்டு டேன் அவங்க கலரு.
அப்படி
இப்போ நீங்கள் பார்க்குற பப்பி பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை சார். தாய் வந்து மயிலக்கண்ணி சிப்பிப்பாறையில்.
கலர் சுத்த வெள்ளையா இருக்கு. சிப்பி
ஆமாம் சார், மயிலக்கண்ணி சார். இது 27 இன்ச்சு வருவாங்க இவங்க. ஃபாதர் பார்த்தீங்கன்னா 31 இன்ச்சு, சாம்பியன் லைனேஜ் அவங்க. இப்போ எல்லா பப்பியுமே கேசி ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம் சார். வேக்சினேஷன் பியூராக பண்ணியிருக்கு. கஸ்டமர் கேட்டாங்கன்னா ஒரு 8,000 கொடுத்துடலாம்.
சுத்தமான பியூர் தானே இது?
ஆ பியூர் சார், பியூர் சிப்பிப்பாறை அது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாசத்துல 24 இன்ச்சு 25 இன்ச்சு நம்மளோட பப்பி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
இது எங்க
எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. 45 டேஸ் இன்னைக்கு அவங்களுக்கு டிவார்மிங் முடிஞ்சிருக்கு.
நம்ம எவ்வளவு நாளைக்கு இதுக்கு பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்?
அவங்க அம்மா அவ்வளோதான் சார். இன்னையோட நாலுலேருந்து sale பண்ண ஆரம்பிச்சிடலாம். 45 டேஸ் தான், அதுக்கப்புறம் பப்பி sale பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
45 டேஸ் முடிஞ்சிட்டுங்களா?
முடிஞ்சிருச்சு, இன்னையோட முடிஞ்சிருச்சு. நல்லா தயிர் சாப்பாடு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். 5-6 மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு முட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். சிக்கன்லாம் 1 இயருக்கு அப்புறம் தான் சார். மெயின்டெனன்ஸ் சிப்பிப்பாறை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி உங்களுக்கு.
தாய் மாதிரி ஒன்றும் பிறக்கலையே இதுல, இல்லையா?
இல்லை சார், ஃபுல்லாகவே ஃபாதர் சார். மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை வேணும், கன்னி வேணும், ராஜபாளையம் வேணுன்றதை தாண்டி இவங்க வந்து உங்களுக்கு கார்டன் பர்பஸ்க்கு நல்லா இருப்பாங்க. இப்போ நம்பி நீங்கள் விட்டு போகலாம். வீட்டில் லேடிஸோ யாரோ இப்போ சின்ன குழந்தைங்க இருக்குன்னா இவங்களை நம்பி நீங்கள் தாராளமாக விட்டு போகலாம். தேர்ட் பர்சன் யாரும் உள்ளே வர முடியாது. நல்லா sales போயிட்டு இருக்கு சார் இப்போ.
சார் அங்கே பப்பீஸ் பார்த்தீங்கல்ல, அவங்களோட அப்பா இவர் தான் ஃபாதர். சாம்பியன் லைனேஜ் 31 இன்ச்சு இருப்பாங்க இவங்க. இப்போ சிப்பிப்பாறை இதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 32 இன்ச்சு வரதே பெரிய விஷயம். ஆல்மோஸ்ட் இவன் 31 இருக்கார் இப்போ இவர் இன்ச்சு. கேசியை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
நீங்க என்ன சாப்பாடுலாம் கொடுக்குறீங்க?
சார் வாரத்துக்கு 2 நாள் சிக்கன் சார், 2 நாள் முட்டை சார், தயிர் சாதம் சார். மோஸ்ட்டாக வந்து தயிர் சாதம். சிப்பிப்பாறை நம்ம நாட்டு ரகம்னு எடுத்தாலே வந்து உங்களுக்கு தயிர் சாதம் தான் சார். பால்ன்றது இருக்கக்கூடாது. இப்போ பால்ன்றது அவங்க தாய் கிட்ட இருந்து இதுவாக வராங்க பார்த்தீங்களா, அதோட பால் விஷயம் மறந்துடணும். அர்ஜென்ட் என்னைக்காவது ஒரு நாள் அர்ஜென்ட் பால் வைக்கலாம், மற்றபடி பால் இது இது பண்ணக்கூடாது. தயிர் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ லைஃப் வருவாங்க அவங்க.
பால் முக்கியமான உணவு தானே கிராமத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படி இல்லை சார், உங்களுக்கு வந்து பால் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சில dog செட் ஆகாது. இவங்கெல்லாம் டைஜஷன் ரொம்ப லேட் ஆகும் உங்களுக்கு. இவங்களுக்கு அந்த தயிர்ன்றது தான் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும்.
இதுல இருந்து குட்டிகள்லாம் எடுத்து வித்துருக்கீங்களா?
சேலாக இருக்குது சார், நிறைய சேலாக இருக்குது. கோயம்புத்தூர், சேலம் எல்லாமே வெளியே இருந்து மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க சிப்பிப்பாறை. இவனை பார்த்ததுமே வந்து பப்பீஸ் புக் பண்ணி வச்சிருவாங்க இத்தனைக்கும். இப்போ இந்த லிட்டர்னா அடுத்த லிட்டர் எனக்கு வேணும்னு புக் பண்ணி வச்சிருவாங்க. கஸ்டமரே கால் பண்ணி ரிமெம்பர் கொடுத்துட்டே இருப்பாங்க. எனக்கு தெரியாத ஆள் உள்ளே வந்துட்டு வெளியே போகிறதுன்றது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இப்போ சின்னதுலேருந்து ஒரு 1 இயருக்கு மட்டும் உங்களுக்கு மெடிசன் செலவு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இயர்லி இயர்லி ரேபிஸ் மட்டும் உங்களுக்கு போடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ். சிப்பிப்பாறையில் பார்த்தீங்கன்னா தேன் கன்னி, மயில கன்னி, பால் கன்னி இருக்கிற எல்லாமே இருக்குது.
இப்போ எல்லாமே நம்மகிட்ட இருக்குதாங்க.
நம்ம ஃபார்மில் வந்து இல்லாத கன்னியே கிடையாது, எல்லா கன்னியுமே இருக்குது.
நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா நம்ம பியூர் சிறுவடை தான் வச்சுருக்கோம் சார். 1000 கோழிக்கு மேலே வச்சுருக்கோம். நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சாவும் தரோம், ஒரு மாதம் குஞ்சாவும் தரோம், 2 மாதம் குஞ்சாவும் தரோம் சார். ஒரு நாள் குஞ்சு பார்த்தீங்கன்னா 70 ரூபா தரோம் சார். ஒரு மாதம் குஞ்சு பார்த்தீங்கன்னா 120 ரூபான்னு தரோம் சார். 2 மாதம் குஞ்சு பார்த்தீங்கன்னா 240 ரூபான்னு கொடுக்குறோம் சார்.
வந்து தான் வாங்கணுமா இல்லாட்டா நீங்களே
வந்து நம்ம பண்ணையில் பார்த்து வாங்கலாம் சார். நம்ம ஆர்டர் போட்டிங்கன்னா மினிமம் ஒரு 20-30 குஞ்சு கேட்டிங்கன்னா நம்ம சென்னையில் பார்சல் முறையிலும் அனுப்பலாம் சார். நம்மளுடைய ஓன் பிரீடு தான் சார். நம்ம வெளியில் எங்கேயும் வாங்கல. நம்ம ஓன் பிரீடு, நம்ம தமிழ்நாட்டுடைய பூர்வீகம் வந்து சிறுவடைன்னு சொல்லுவாங்க சார். அதான் சார் நம்ம வச்சுருக்கோம்.
கறிக்கு கிடைக்குமா உங்கள்கிட்ட? கோழியெல்லாம் உண்டா?
கறிக்கு உண்டு சார். பல பண்ணைகள்லாம் பார்த்தீங்கன்னா மூக்கு வெட்டி வளர்ப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து மூக்கு வெட்டாமல் நேச்சுரலாக வளர்ப்போம் சார்.
இல்லை கறிக்கிற எப்படி குடிப்பீங்க? உயிரிடது உண்டா?
உயிரிடம்னா சேவல் பார்த்தீங்கன்னா 800 ரூபான்னு கொடுக்குறோம் சார். பீஸ் ரேட்டில் ஒரு சேவல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எடை பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே வரும் சார். 800 ரூபான்னு கொடுக்குறோம்.
800
அப்புறம் பெட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா 380 ரூபான்னு கொடுக்குறோம் சார் கிலோ. இப்போ நம்மக்கிட்ட வந்து கோழி வந்து கிடையாது சார். சிக்கு அவைலபிள் இருக்கும். நாட்டு சிறுவடைனாவே எல்லாம் பிச்சுட்டு போயிடுறாங்க சார். நம்மக்கிட்ட வர்றதை வந்து காலி ஆயிடுது சார்.
வித்துரு உடனே உடனே வித்துருது.
நம்ம பிரீடுக்காக நம்ம வைக்கிற பிரீடு கூட வந்து கஸ்டமர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க.
பியூர் சிறுவிடன் எப்படி சார் சொல்றீங்க?
அதனுடைய வெயிட்டு தான் சார். வெயிட்டு, அந்த ஸ்ட்ரக்சரு, அந்த அமைப்பு முறை தான் சார். கோழியுடைய அமைப்பு முறை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம கறி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அசில் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க சார். அந்த பீடு பெருவானது அது வந்து பார்த்தீங்கன்னா பாய்லர் பீடை போட்டு 4 மாதத்துலேயே வளர்த்து கறி கடையில் வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆமா,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 மாத கோழி எப்படி இப்போ சைனிங்காக தெரியுது பாருங்கள். கடையில் பார்த்தீங்கன்னா அந்த சைனிங் இருக்காது சார். அந்த மினுமினுப்பு சைனிங் இருக்காது.
டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்.
டேஸ்ட்லாம் நம்மக்கிட்ட நம்பர் 1 இருக்கும் சார். ஒரு முறை வாங்கினா அடுத்த முறை தேடி வர அளவுக்கு இருக்கும் சார் நம்மக்கிட்ட குவாலிட்டி.
இது குஞ்சு பொரிக்கிறது தாயில வைக்கிறீங்களா இல்லாட்டி
இது நம்ம இன்குபேஷன் தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்மக்கிட்ட வாரம் வந்து 300-400 முட்டை கிடைக்குதுங்க சார்.
அவ்வளவு வைக்க முடியாது,
அவ்வளோ நம்ம தாய் கோழி வந்து பராமரிக்கணும்னா கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் சார்.
வேக்சின்லாம் போட்டு கொடுக்கீங்களா எப்படி சார்?
இல்லை, எந்த முறையும் கிடையாது சார் நம்ம பண்ணையில். நான் தான் சொன்னேனே, நாட்டு மாட்டு முறையில் எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம கோழிலையும் எதுவுமே கிடையாதுங்க சார்.
தடுப்பூசி ஒண்ணுமே கிடையாது, ஒன்றும் செய்யாத வாங்கிட்டு போறவங்களுக்கு.
எதுவுமே தேவையில்லை சார்.
மாமரங்கள் எவ்வளோ எண்ணிக்கையில இருக்கும்?
சார் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 மரம் இருக்குங்க சார். 800 மரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 6-7 வெரைட்டி வச்சுருக்கோம் சார். பங்கனப்பள்ளி இருக்குங்க சார், காளைப்பாடு இருக்குங்க, ரொமானி இருக்குங்க, பெங்களூரா இருக்குது, இமா பசந்த் இருக்குது, காதர் இருக்குது, இமாயத் இருக்குது. டேஸ்ட் வைத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஆர்கானிக் பண்ணுறதுனால நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா சூப்பராக டேஸ்ட் அருமையாக இருக்கும் சார். ஒரு மருந்து கிடையாது சார். நம்ம பார்த்தீங்கன்னா இயற்கை முறை விவசாயம் தான் சார் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் இந்த ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சிலர்லாம் கெமிக்கல்ஸ் நிறைய அடிப்பாங்க. கெமிக்கல் அடிக்காமல் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க.
அப்படியே அழகா இருக்க பாக்க, என்ன லட்டு மாதிரிலாம் இருக்கு.
ஆமாங்க சார், மீன் அமிலம் தான் மெயினாக. மீன் அமிலம் தான் 3 ஸ்ப்ரே கொடுத்தோம் சார். காய் நிப்புக்குது, பூ கொட்டுறது, எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார். இது வரைக்கும் பூச்சி தாக்கமும் கம்மியாக தான் இருக்குது. இப்போ சார் நிறைய இடத்துல வந்து பூச்சி தாக்கம் அதிகன்றாங்க, நம்ம இடத்துல பூச்சி தாக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க.
போடுவீங்க
உரங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாட்டுடைய சாணம் தான் சார். கனஜீவாமிர்தம், ஜீவாமிர்தம் அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நாட்டு மாட்டு சாணத்தில் வந்து எருவாக கன்வெர்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் சார்.
சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரான்னு சொல்லுவாங்க சார். ஊறுகாய்க்கும் போடலாம், பழத்துக்கும் யூஸ் பண்ணலாம். 2 in 1 purpose இது. இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக புளிப்பு தன்மையும் இருக்கும்.
ஏதாவது கம்பெனிக்கெல்லாம் கொடுக்குறீங்களா? மாங்காய் ஊறுகாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், இது வந்து நம்ம ஊறுகாய்க்கு போதுங்க சார். இங்கேருந்து ஆந்திரா கூடூருக்கு போதுங்க சார். அதான் சொல்கிறேனே சார், ஒன்ஸ் ஒரு வாட்டி கஸ்டமர் வாங்கிட்டாங்கன்னா அடுத்த முறை நம்மக்கிட்ட தேடி வந்து வாங்கிட்டு போகிற அளவுக்கு நம்மக்கிட்ட குவாலிட்டி இருக்கும் சார். டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும் சார்.
சென்னைக்கெல்லாம் சப்போஸ் ஏதாவது கஸ்டமர் கேட்காங்களா,
இப்போ ஆல்ரெடி ஆன்லைனில் கொடுத்துட்ருக்கோம் சார். நம்ம கிலோ 2 கிலோனாலாம் நாங்கள் பேக் பண்ணி பஸ்ஸில் போட்டுருவோம் சார்.
எப்படி எவ்வளோ கிலோனா கொடுப்பீங்க?
கஸ்டமர் வந்து பஸ்ஸுலேருந்து அங்கே எடுத்துப்பாங்க, கோயம்பேட்டுக்கு போட்டுருவோம், கோயம்பேடுலேருந்து எடுத்துப்பாங்க.
அப்படியா?
ஆமாங்க சார், தமிழ்நாட்டுக்கு உண்டு சர்வீஸ் உண்டு.
தமிழ்நாட்டுக்குள்ள சர்வீஸ் உண்டு.
பார்சல் சர்வீஸில் போட்டுருவோம். MMS இருக்குது, AKR இருக்குது. எத்தனை கிலோ கேட்டாலும் நம்ம பேக் பண்ணிவிடுவோம். ஆன்லைனில் பேமெண்ட் போட்டாங்கன்னா நம்ம பேக் பண்ணி அமுச்சு விட்ருவோம் சார். ஆமாம், கெமிக்கல் இல்லாமல் சாப்பிட்டு ஒரு முறை வாங்கினா அடுத்த முறை நம்மக்கிட்ட ஆமாம், அது வந்து நம்ம பழமாக கன்வெர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கூட நம்ம இந்த கல் வச்சு பழுக்கிற முறை கிடையாதுங்க சார்.
கெமிக்கல் இல்லை, ஒரு கெமிக்கல் கூட கிடையாது. ஏன்னா இப்போ அவ்வளோ கெமிக்கல் அடிக்காங்க. நீங்க கிராமத்திலே பார்த்தீங்கன்னா மக்கள் தெரியாம
பழைய முறை வைக்கோல் முறை தான். கல் வச்சு பழத்துக்கும் நார்மலாக பழுக்கிற பழத்துக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கும் சார். கல் வச்சு பழம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலர் ஒரே ஒரே ஈவனாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே மாதிரி இருக்கும்.
கலர்னால் கலர் ஒரே கலராக இருக்கும். ஆனால் நம்ம இயற்கை முறையில் பழுக்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா பச்சைத்தன்மையும் இருக்கும், கலரும் இருக்கும், கலந்து இருக்கும்.
ஓ, எல்லாம் கலந்துருக்கும்.
பார்த்தீங்கன்னா 1200 மரம் தென்னை மரம் வச்சுருக்கோம் சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் தான் நம்ம விவசாயம் பண்ணுறோம். இயற்கை முறையில் பண்ணுறதுக்கு காரணமே நம்ம மாட்டுப்பண்ணை பார்த்தோம்ல சார். மாட்டுப்பண்ணுடைய எருவும் அந்த கோமியத்தையுமே உரமாக பயன்படுத்தி தான் நம்ம எல்லா விவசாயமும் பண்ணிகிட்ருக்கோம். தென்னை, மா, மற்ற கீரை வகைகள், காய்கறி வகைகள் எல்லாமே அந்த இயற்கை வேளாண்மையில் தான் சார் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ எப்படி இருக்கும் சுவையெல்லாம் எப்படி இருக்கும்?
சுவையெல்லாம் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் சார். சரி, அந்த அளவுக்கு இருக்கும்.
நீங்க வீட்டில் சட்னி எதுவும் வச்சு பார்த்துருக்கீங்களா?
நாங்கள் சாப்பிட்ருக்கோம் சார். சட்னி, தேங்காய் சட்னி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்று வரட்ட ஹோட்டலுங்களில் பார்த்தீங்கன்னா ஹைவேல இருக்கிற ஹோட்டல் மொத்தமே நம்ம தான் தேங்காய் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டுங்க சார். தேங்காய் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 60 ரூபா 70 ரூபா போயிட்டுருக்குங்க சார்.
ரீட்டைலில். ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா போயிட்டுருக்குங்க சார். அதுவே இப்போ தேங்காய் எங்களால் கொடுக்க முடியலைங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 10 ஹோட்டல் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் தான் நாங்கள் சப்ளை கொடுத்துருக்கோம். அந்தளவுக்கு டிமாண்ட் ஆயிருக்குங்க சார். பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வர இளநீரும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையாக வச்சுருக்கோம். நம்ம ஹோட்டலுக்கு வெளியே வந்து இளநீர் கடை வச்சுருக்கோம். ஒரு நாட்டு ரகம் தான் சார் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை பிள்ளை வந்து 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் காய்ப்புக்கு வருங்க. கிட்டத்தட்ட 45-50 வருஷம் நமக்கு வந்து காப்பு வந்து வந்துகிட்டே இருக்குங்க சார். இது வந்து நாட்டு தென்னை மரம் தான் நம்ம வச்சுருக்குது. ஹைப்ரிட் வெரைட்டி எதுவுமே நம்மகிட்ட கிடையாது.